முத்தப்பா அண்ணன் பாடலை பாடிவிட்டு பின்பு கதை தொடரும் சொல்லிக்கொண்டு, அண்ணே
சொல்ல.
அண்ணே மூர்த்தி அண்ணே, ஒரு பிள்ளை ஒருத்தன் லவ் பண்ணிட்டு இருந்துச்சு.
நான் சொன்னேன். ஆ. சரி.
அந்த பிள்ளை வந்து உயர்ந்த ஜாதி, இவன் வந்து தாழ்ந்த ஜாதி பையன்.
ஆ. சரி. ஆ.
ரெண்டு பேருமே ஒரு காதலிச்சாங்கண்ணே.
சரி.
காதலிக்கும் போது அந்த பிள்ளை சொல்றா, என்ன சொல்றா தெரியுமா?
ஆ. என்னன்னு? ஆ.
நான் கட்டினா உன்னை தான் கட்டுவேன், உன்னை விட்டு நான் வேற யாரையும் கட்ட முடியாது, என் உயிர் இருக்க வரைக்கும் நீ தான் எனக்கு முக்கியம் சொல்லி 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 சொல்றான்.
சரி. ஆ. சரி.
ஆனா அந்த பையன் கேட்கல.
ஆ. சரி.
சரி நம்புனா, நம்பிட்டு கடைசியில அவன் வந்து கல்யாணம் பண்ணி போயிட்டானே வேற ஒருத்தனை.
ஆ. ஆ. சரி. ஆ. சரி. ஆ.
இவன் போய் கேட்கறியா, ஏமா என்னை காதலிச்சுட்டு இப்படி என்னை ஏமாத்தலாமா, அது உனக்கு நியாயமா கேட்கும்போது அவன் சொல்றியா, அந்த பிள்ளை ஏமா நீ ஏமாத்திட்டே, கடைசி வரைக்கும் என்னை கல்யாணம் பண்ண சொன்னீல்ல, எதுக்காக என்னை ஏமாத்தி போகும்போது கேட்கும்போது அதுக்கு அந்த பிள்ளை சொல்றா, நீ தாழ்த்தப்பட்ட ஜாதி, நான் உயர்ந்த ஜாதி, உனக்கு எனக்கு ஏழு வச்சா கூட எட்டாது, ஆனா உன்னை நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், உன்னை சும்மா தெரியாம உன்னை ஆசைப்பட்டு லவ் பண்ணேன், ஆனா இப்ப எனக்கு தேவைன்னு சொல்லிட்டா.
சரி. ஆ. ஆ. என்னன்னு? ஆ. சரி. அம்மா. சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி. ஆ. சரி.
அதுக்கு அவன் பாடுற எப்படி பாடுறான் தெரியுமா?
ஆ. ஏன்னா அந்த பையன் நீ தானே?
நான் ஆமா, எப்படி தெரியுமா சொல்றேன்?
வண்டியில் வரும்போது சொன்னே இல்லை? ஆ. எப்படி?
கண்ணை திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நடவல்ல, அடி உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, மண்ணால் கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசையே. கண்ணை திறந்தா ஒளி இல்ல, களை எடுத்தா நடவல்ல, உன்ன நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல, மண்ணால் கரைஞ்சி மறைஞ்சு போச்சு ஆசையே.
கண்ண திறந்தா வழியிலே களை எடுத்தா நடவல்லே, ஒண்ணு நினைச்சு வாழ்ந்து வந்தே மனசுலே, அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
அவ கல்யாணம் பண்ணிட்டு போன புருஷன் ஒரே வார்த்தை செத்து போயிட்டியா.
ஆ. சரி.
இத முண்டச்சியா ஊருக்குள்ள வரா.
ஆ. ஆ. சரி.
அப்ப போய் இவன் கேக்குறியா, ஏமா
எப்படி?
ஆ.
இப்பயும் பண்ணி செத்து போனமா, உன் புருஷன் செத்து போயிட்டானம்மா, நான் உன்னை வச்சு காப்பாத்துறேன்.
ஆ. சரி.
சரி.
ஆ, யார் நீயா?
நான் இல்லையா, அவன் சொல்றியா, நான் உன்னை வச்சு காலப்போல காப்பாற்ற சொல்லும் போது அவன் சொல்றா, எங்க உன் ஜாதி வேற என் ஜாதி வேற, நான் ஏணி வச்சாலும் உனக்கு எனக்கு எட்டவே எட்டாது, நான் கடைசி வரைக்கும் முண்டச்சானா கூட இருப்பேன், உன்னையெல்லாம் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டான்.
ஆ. சரி. சரி. எப்படி? ஆ. எட்டாவது. சரி. ஆ. சரி.
லவ் பண்ணீங்க?
அதை கேளுங்க, இங்கே வந்து முடிஞ்சு துப்பு.
ஆ. சரி.
யாரு? உன் மூஞ்சி இல்லையா?
அப்படி கேட்கறா. என்ன கேட்கறா தெரியுமா?
எப்படி?
உன் ஜாதி தாழ்த்தப்படுற ஜாதின்னு சொல்றா.
சரி.
அங்கேயும் பாரு ஜாதி தான் நிற்குது, அவன் பாடுற எப்படி தெரியுமா பாடுற?
அங்கேயும் சாதி நிக்குது.
என் மனசு வந்து
எப்படி? ஆ?
எப்படி தெரியுமா பாடுற?
எப்படி?
வந்தது ராசாத்தி, காதல் வந்தது கண்மணியே, காதல் வந்தது உன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது முன்னால, கவலை வந்தது பின்னால.
காதல் வந்தது உன்னால, கவலை வந்தது பின்னால. ஜாதி மதமும் பார்த்து நாம பழகல, ஜாதி மதமும் பார்த்து நாம பழகல. இந்த சங்கதியே உனக்கு சொன்னா புரியல.
கண்ண திறந்தா ஒளியிலே, தலை எடுத்தா நடவல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல. அங்கே மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போ ஆசையே.
உன்னை நினைச்சு ராசாத்தி, உன்னை நினைச்சு கண்மணியே, உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள அழுதனே.
உன்னை நினைச்சு வாழ்ந்தனே, உள்ள நோக அழுதனே. மாமா ஆசை மாமா என்று சொன்னதெல்லாம் உண்மையா? நம்ம காதலுக்கு புருஷன் ஒரு தொல்லையா?
கண்ண திறந்தா ஒளியிலே, தலை எடுத்த நடவல, உன்னை நினைச்சு வாழ்ந்து வந்தேன் மனசுல. அது மண்ணா கரைஞ்சு மறைஞ்சு போச்சு ஆசையே.
ஊருக்கெல்லாம் ராசாத்தி, ஊருக்கெல்லாம் கண்மணிய ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுனே.
ஏ ஊருக்கெல்லாம் ரசாத்தி, ஊருக்கெல்லாம் ரசாத்தி, ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்ட பாடுறேன்.
ஊருக்கெல்லாம் கேட்கவா இந்த பாட்டை பாடுனே. ஊருக்கெல்லாம் கேட்ட பாட்டு கருவாச்சி, ஊருக்கெல்லாம் கேட்ட பாட்டு கருவாச்சி. உனக்கு மட்டும் கேட்கலையா ராசாத்தி?
கண்ண திறந்தா
உள்ளமே உனக்குத்தான், உசுரே உனக்குத்தான். உன்னையும் என்னையும் பிரிச்சா உலகம் இல்லை, தண்ணிக்கும் மீனுக்கும் என்னைக்கும் வில்லங்கும் இல்லை. வாழ்ந்தா உன்னோடு மட்டுமே வாழுவே, இல்லையே மண்ணோடு போய் நான் சேருவே. இதுவரை கண்டுகளித்தது நகைச்சுவை பகுதியில் சொல்லிக்கொண்டு, அண்ணே இந்த ஊர்ல வந்து கன்னி பிள்ளைகளை நிக்க வச்சு சாமி அழைக்கணும்னு சொன்னாங்களே, அதனால வந்து பெரியவங்க ஆடினா கூட கரகத்தை எடுத்து ஆடாதீங்க, கன்னி பிள்ளைங்க தான் வந்து சாமி கரகத்தை எடுத்து ஆடணும்னு சொல்லியிருக்காங்க. ஊருக்கு ஒத்துக்காரன் சொல்லியிருக்காங்க. அது மாதிரி தானே பார்த்துக்கங்க. தூங்குறவங்க வேணா தயவு செஞ்சு எந்திரிச்சு உட்காருங்க. ஏக்கா எலி புடுக்கா.
ஏய் ஒழுங்கா சொல்றேன்.
கன்னி பொண்ணுங்க அவங்க அம்மா அப்பா கூப்பிட்டாங்க, 7 பிள்ளைங்களை கூட்டுவாங்க.
இல்லைண்ணே, அழைச்சி விடுவாங்கண்ணே. நீங்க கன்னி பிள்ளைங்க தான், நீங்க தான் சொன்னீங்களே, அதனால சிவன் சக்தி வருங்க. தயவு செய்து யாருமே தூங்காதீங்க. குழந்தைங்க யாராவது கையில் வச்சிருந்தா கூட தூக்கி மடியில் வச்சுக்கோங்க. சாமி வந்து யாராவது குழந்தைங்க முடிச்சுட்டு போறாங்க. குழந்தைங்க சேஃப்டியாக பார்த்துக்குங்க. ஆமாம், ஆ ஸ்கிரீன்.